இன்றைய மன்னா ஆதியாகமம் 22வது அதிகாரம் 15, 16, 17. ஆதியாகமம் 22, 15, 16, 17. கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும். இங்கு கர்த்தர் ஆபிரகாமோடு பேசுகிறதை பார்க்கிறோம். வானத்திலிருந்து ஒரு சத்தம் ஆபிரகாமுக்கு உண்டாயிற்று. இந்த சத்தம் என்ன சொல்கிறது என்றால், ஆசீர்வாதமான வார்த்தைகளை ஆபிரகாமுடைய வாழ்க்கைக்குள்ளாக பேசுகிறது. நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, ஆபிரகாமுடைய சந்ததிக்கும் ஆசீர்வாதம் சொல்லப்படுகிறது. உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியார் சுதந்தரித்துக் கொள்வார்கள், சத்துருக்களின் இடங்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு சத்தத்தை கேட்க பண்ண விரும்புகிறார். இந்த கர்த்தருடைய சத்தம் உங்களை மாத்திரம் ஆசீர்வதிப்பதில்லை, உங்களுடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கும். தலைமுறை தலைமுறையாய் பெருக பண்ணுகிறவர், தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், அவருடைய பெயர் இயேசு கிறிஸ்து. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறக்காக நன்றி. எங்களுடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. வானத்திலிருந்து ஒரு சத்தத்தை எங்களுக்கு நீ தொனிக்க பண்ணுகிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். அவர்கள் சந்ததிகளுக்கு ஆசீர்வாதமான நாளா இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.